இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 53ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். அவர் தம் துன்ப வாழ்வின் பயனைக் கண்டு நிறைவடைவார். நேரியவர்களாகிய என் ஊழியர் தம் அறிவால் பலரை நேர்மையாளராக்குவார். அவர்களின் தீச்செயல்களை தாமே சுமந்து கொள்வார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று தவக்காலம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை. கட்டாயம் திருப்பலிக்குச் செல்லுங்கள். இந்த தவக்காலம் முழுவதும் நாம் நம் ஆண்டவரின் சிலுவையின் பாடுகளை தியானிப்பது, இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது நண்பர்களே. நம் ஆன்மா பலப்படும். சிலுவை, அதில் இயேசு வேதனை துன்பம் அடைந்தார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அது என்ன? இயேசு சிலுவையினால் ஆத்துமாவில் துன்பமடைந்தார் என்பது? ஆம், வெறும் உடலளவில் மட்டும் அவர் துன்பமடையவில்லை, தன் ஆன்ம அளவிலும் அவர் துன்பமடைந்தார். இரண்டாவது, ஆவியில் கலங்கி நின்றார். மூன்றாவது, உடலளவிலும் வேதனை அடைந்தார். இந்த மூன்று நிலைகளிலும் இயேசு துன்பப்பட்டார், கஸ்திப்பட்டார் என்பதை நாம் அனைவரும் முழுவதுமாய் தெரிந்து கொள்ள நமக்கு உதவுவது இந்த ஏசாயா 53ஆம் அதிகாரம். இன்றைய நாளில் ஒரு 10 நிமிடம் செலவழித்து ஒரு முறை இந்த ஏசாயா 53 முழுமையாய் வாசியுங்கள். அநேக ரகசியங்களை, இயேசுவின் பாடுகளை குறித்த விவரங்களை தெரிந்து கொள்வீர்கள். இவ்வளவு அன்பா என் நேசர் ஆண்டவருக்கு என் மீது என்று உங்கள் மனதில் தோன்றும். நம் இயேசுவுக்கு நன்றாக தெரியும், தான் இந்த பூமிக்கு வந்ததே சிலுவை சுமப்பதற்காகவே என்று. அதை அவர் அன்பின் வெளிப்பாடாகத்தான் செய்தார், மனமுவந்துதான் செய்தார். அதையே இன்றைய வசனம் கூறுகிறது. அவர் தன் துன்ப வாழ்வின் பயனைக் கண்டு நிறைவடைவார் என்று. ஆக தனது ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்றிலும் இயேசு போராட்டங்களை ஏற்றார். இந்த போராட்டங்களுக்கு எல்லாம் மருந்தாவது, அந்த காயங்களை சரி செய்யக்கூடியது, கட்டுப்போடக்கூடியது எது என்றால் அதற்கும் பதில் இன்றைய வசனத்திலேயே உள்ளது நண்பர்களே. கேட்போமா?
நேர்மையாளர்களாகிய என் ஊழியர் பலரை நேர்மையாளர் ஆக்குவது. ஆம், இப்படி நாம் வாழ்வதற்காகத்தான் நமது தீச்செயல்களை தாமே சுமந்து கொண்டார். எனவே நண்பர்களே, நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நேர்மையான வாழ்வை தனிப்பட்ட முறையிலும் பணி வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நண்பர்கள் மத்தியிலும் வாழ வேண்டும். அதுவே நம் இயேசுவின் உடல் உள்ள ஆன்ம காயங்களுக்கு நாம் ஒவ்வொருவரும் கொடுக்கக்கூடிய அருமையான மருந்து. அதே போல என் ஊழியர் பலரை நேர்மையாளராக்குவர் என்றும் இன்றைய வசனத்தில் உள்ளது. உங்களோடு வாழ்கின்ற மக்கள், உறவினர்கள், வேலை செய்கின்றவர்கள், படிக்கின்றவர்கள், மற்றவர்கள் அனைவரும் உங்கள் நடத்தையை, பேச்சை, கனிவான செயலை, நீதியான அன்பான உள்ளத்தை பார்க்கும்போது தாங்களும் அவ்வாறே வாழ விரும்ப வேண்டும். இந்த தவக்காலத்தில் இதை ஒரு சிறு முயற்சியாக செய்து பாருங்கள். விட்டு கொடுத்து வாடுங்கள், கடிந்து பேசாதீர்கள், பொறுத்து போங்கள், அன்பு காட்டுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது காயங்களுக்கு மருந்து எங்கள் நேர்மையான நடத்தையில்தான் உள்ளது என்று இன்றைய வசனத்தின் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். இனி எவரிடமும் கடினமாக நடந்து கொள்ளாமல், கடமையை சரிவர செய்து, சோம்பேறியாக வாழாமல், கையூட்டு வாங்காமல், உழைத்து உண்டு, அன்பை கொடுத்து, புரிந்து கொண்டு வாழ்ந்து, சகிப்பு தன்மையோடு வாழ்ந்து, இப்படியாக உமக்கு பிரியமுள்ள வாழ்வை வாழ அருள் தாரும் இயேசுவே, பொறுமையை தாரும் இயேசுவே. ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.